ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் இருக்கிற எங்கள் அம்மாவோட குலதெய்வம் கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம என்னங்கிறத டீட்டெயிலாக போகும்போதே சொல்லிட்டு வரேன். ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. இப்போ கிளம்புனா தான் அங்கே ரீச் ஆக முடியும். ஓகே, வாங்க பார்க்கலாம். பார்த்தோன்னா அம்மா கிளம்பி போயிட்டுருக்கா. சுப்பா இப்போ தான் கிளம்பி ரெடி ஆகிட்டு இருந்தா. இப்போ ஆல்ரெடி ரெடி ஆகிட்டான்னு நினைக்கிறேன். ஸோ மற்றவங்க எல்லோரும் காரில் இருக்காங்க. ஸோ நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிக்கிறோம். ஏன்னா குழந்த வந்துட்டு பியா பியான்னு கத்திட்டு இருப்பான்ல, நைட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி எழுந்திரிக்கிறனால. ஸோ எல்லாருமே கிளம்பி காரில் உட்காந்துருக்காங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பியிருக்கோம். ஏன்னா குட்டி பையன் வந்துட்டு நைட் நைட்டு 1 மணிக்கு ஒரு வாட்டி எழுந்திரிச்சிட்டே இருப்பான்ல. ஸோ நம்ம அடிக்கடி எழுந்திரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையிலேருந்து இப்போ கேரளா ரூட்டுக்கு கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் தெரியும், ஒரே மவுண்டெயினாக இருக்கும். இருங்க சைடு வழியாக காமிக்கிறேன். நம்ம நேராக நம்ம வீட்டு சைடில் இருந்து திருமலை கோயிலுக்கு போகிறதுலேருந்து செங்கோட்டை போகிற வழி எங்கே இருக்குன்னு கேட்டாலே அவங்க ரூட்டை காமிப்பாங்க. அது ரொம்ப ஷார்ட்கட்டு செங்கோட்டைக்கு போகிறதுக்கு. மேபி கேரளா போகிறதுக்கு அது ரொம்ப பெரிய ஷார்ட்கட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சீனரியான இடம் தான் இப்போ காமிக்க போகிறேன். பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அந்த தெருதா மலை, அந்த மலையை தாண்டிட்டோம் அப்படின்னாலே நம்ம கேரளாவுக்கு போயிடலாம்.
ஆர்ச்சு தான் கேரளாக்கு போகிற வழி பார்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா வர்றதுக்கு முன்னாடி செங்கோட்டை ஆர்ச்சை தான் தாண்டி இருக்கோம். இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம், கேரளாக்குள்ளே போகிறோம். ஸோ கேரளாக்குள்ளே இப்போ போகிறதுக்கு முன்னாடி அங்கே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் அங்கே 10 மணி வரைக்கும் தான் நட திறந்துருக்கும். அதனால நாங்கள் ஒரு சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. மணி 6 மணி 6:30க்கே கிளம்பியாச்சு இங்கேருந்து. எல்லாருமே ஜம்முன்னு தூங்கிக்கிட்டே வராங்க. இப்போ நீங்கள் அந்த சீனரியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம அந்த மலையில் தான் ஏற போகிறோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், பக்கத்தில் அந்த மலை வர வர கேரளா அந்த ஜில்லுன்னுங்கிற அந்த கிளைமேட்டு நல்லாவே இருக்கும். ஸோ அதான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சீனரியை சுற்றி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஒரு செமையாக இருக்கும். நீங்கள் நின்று ஃபோட்டோ எடுக்க வைக்கலாம் கூட இங்கே இடம் இருக்குது. தென்காசிலேருந்து போகிற வழியிலே ஏகப்பட்ட இடம் இருக்குது. அதுலேயும் நம்ம கேரளா சைடு போகும்போது நமக்கு சொல்லவா வேணும், அவ்வளோ இடம் இருக்கும். அப்புறமா இதுதான் எஸ் வளைவுன்னு சொல்லுவாங்க. இந்த எஸ் வளைவு வந்துட்டுனாலே கேரளாவுக்கு நம்ம மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம்னு தான் அர்த்தம். எஸ் வளைவு தாண்டிட்டோம்னா ஆரியங்கா வந்துடும். அதை தாண்டிட்டா கேரளா தான். அதான் பார்ட்ரு, ஆரியங்கா தான் பார்ட்ரு. இந்த எஸ் வளைவுங்கிறது வந்துட்டு ஒரு சிம்பிள் மாதிரி என்னென்னா, கேரளாவுக்கு நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம் அப்படிங்கிறக்காண்டி இந்த எஸ் வளைவு வந்து நமக்கு கரெக்டாக தெரியும். ஒரு சிம்பிள் மாதிரி நமக்கு ஓகே கேரளாவுக்கு மேலே போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுசாக கேரளா வர்றவங்களுக்கு இது நல்லா உதவும்.
நீ கொஞ்சமே நெஞ்சுக்குள்ள பெயினு பெயினு.
இங்கேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும், மழை நல்லா பெஞ்சு தண்ணி நல்லா போய்கிட்டு இருக்குது. அதுவும் நம்ம தென்காசி பக்கம் வரல, திருப்பி கேரளாக்குள்ளேயே போகுது தண்ணி. பார்க்குறவங்களுக்கு ஆனால் தென்காசியை நோக்கி கீழே இறங்கி வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுதான் இல்லை, இந்த தண்ணி ஆப்போசிட்டாக மேலே ஏறி போய்கிட்டு இருக்குது. தண்ணி வந்துட்டு என்னால் காட்ட முடியல, ஏன்னா வண்டி குதிச்சு குதிச்சு போய்கிட்டு இருக்குது. நிறைய மரங்கள் செடிகளாக இருக்கிறனால காமிக்க முடியல. ஆனால் நல்லா இருந்தால் ஓடிக்கிட்டு இருக்கா, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம். அவ்வளோ தண்ணி போகுது. இது நேராக டேரெக்டாக புனலூர் அப்படியே போய் கடைசியாக பம்பையில் போய் முடியும்னு நினைக்கிறேன். பம்பை வழியாக தண்ணி அப்படியே போய்கிட்டே இருக்கும். வேறு லெவலில் இருக்குல்ல பார்க்கவே. ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா குகை நிறைய பேர்த்துக்கு தெரியாதது ஒன்று, ட்ரெயின் வந்துட்டு கேவ் ரைடிங்னு சொல்லுவாங்கள்ல, குகை இருக்கும், அது வழியாக ட்ரெயின் போகணும். அது இங்கே தான். முரட்டுக்காளை நிறைய படம் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க இது வரைக்கும். சூப்பராக இருக்கும். ஸோ இது உள்ள தான் ஒரு குகை போகும், ட்ரெயினில் அது வழியாக தான் போகும். அங்கே ஒரு குகை இருக்கும், அப்புறம் இதில் ஒரு குகை இருக்கும். இதில் நேராக போனால் அங்கே நிறைய படம் எடுத்திருக்காங்க. இங்கே வச்சு ஃபைட் சீன்லாம், முரட்டு காலையில் வர ஃபைட் சீன்லாம் இங்கே வச்சு தான் எடுத்தாங்க. ஏகப்பட்ட சீன்லாம் இங்கே வச்சு தான் எடுத்திருக்காங்க. இப்போ போகிற வழியில் பசிக்கும்ல, ஸோ சாப்பிட்டு அப்படியே போயிடலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். நானும் மாமா, அருள், அப்பா, அம்மா எல்லாருமே உட்காந்துருக்கோம். மழை பெய்யுது வெளியேனா சாப்பாடு வந்துட்டு தோசை தான். ஆனால் தோசையும் சூப்பராக இருந்துச்சு. அப்போயும் வெளியே மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு.
லெஃப்ட். ஆ, நம்ம வந்தா இப்படி வந்துருவோம். இது வந்து கொல்லம் போடுறோம், இது கொட்டாரக்கரை போடுற ரோடு. ஆமா.
பொஸ்குன்னு பேச மாட்டேன் குயினே குயினே, நீ கொஞ்சம் என் நெஞ்சுக்குள்ள பெயினே பெயினே. என்ன கொஞ்சம் ஆத்தலான்னு போட்ட போனே, என் போன் எடுத்து கேட்டுட்டு.
எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மாவோட சித்தி வீடு இது. நல்லா இருக்கா? அம்மா குட்டி பிள்ளைய பார்த்து கொண்டு வா, மழை வேற பெய்யுது. சுபா, இதுதான் சித்தி வீடு.
நான் ஆல்ரெடி வீடியோல காமிச்சேன்.
10 மணி வரைக்கும் தான் நடை திறந்துருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடியே போகணும்.
10:30.
10:30 வரைக்கும் தான் நடை திறந்துருக்குமா. ஸோ அம்மாச்சியை கூப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பலான்னு இருக்கோம்.
எங்கள் அம்மாச்சி, அம்மாச்சி தான் எங்கள் அம்மாச்சி. வெளியே நல்லா மழை பெய்யுது.
உறங்கி போவோம் பஸ்ல இருந்து.
கிளம்பியாச்சு. வாங்க, அது ஒரு பெரிய காடு மாதிரி இருக்குமா, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அட்வென்ச்சராக இருக்க போகுது, போய் பார்க்கலாம். போய் தூங்கிட்டு இருக்கான். தான் ஜடாயு மவுண்டெயினு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கழுகு வந்து கீழே விழுந்த மாதிரி கிடக்கும். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுங்க ஃபோட்டோவாக காமிக்கிறேன். ஸோ ஒரு வழியாக குலதெய்வம் கோயிலுக்கு வந்தாச்சு.
குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு, அவ்வளோ கார் இருக்குது அங்கே வரைக்கும்.
பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ கார் நிற்கிது. குலதெய்வம் கோயில்னால் ஒரு ஆளுக்கு சாமி போட்டதுன்னு பார்த்தா இங்கே ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
இங்கேருந்து நடந்து தான் போகணும். கார் இதுக்கு மேலே போகாது, ஏன்னா அது காட்டுக்குள்ளே இருக்குது.
அதுவும் இல்லாமல் கடைகள்லாம் நிறையா இருக்குது.
உள்ளே போய் தான் ஆகணும்.
அப்புறம் அந்த பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க, குறி சொல்கிறவங்க, அவங்களும் இங்கே நிறைய பேர் இருந்தாங்க.
ஓய்,
ஸோ எல்லாருமே கிளம்பி போய் போகலான்னு சொல்லிட்டு இப்போ தான் எல்லோரும் இறங்கிட்டு இருக்காங்க வரிசை. ஏன்னா கீழே ஃபுல்லாக மழை பெஞ்சு சவதியாக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் பார்த்து பார்த்து தான் இறங்குறோம்.
என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது?
பஞ்சாங்கம்.
பஞ்சாங்கம் சொல்கிறாங்க, குறி சொல்கிறாங்க. பார்த்தியா சுபா? குறினா கையை பார்த்து சொல்கிறது, பஞ்சாங்கம் நேரம் தேதியெல்லாம் பார்த்து சொல்கிறது அதெல்லாம் கஷ்டம். பஞ்சாங்கம் தான் பார்க்கவே ரொம்ப கஷ்டம். இன்னும் போயிட்டு தான் இருக்கு. தண்ணி வந்து நிற்கும்.
சரி பாக்குறேன், நான் வந்து கூப்பிடுறேன். நீ அங்க நிக்க. சரி, நான் வரும்போது உனக்கு கால் பண்றேன்.
எல்லாரும் பொறுமையாக வாங்க. மேலே மேலே நடந்து போயிட்டே இருக்கணும் போல. இங்கிட்டா இதான் அம்மாவோட குலதெய்வம் கோயில். சின்ன வயசுலேயே இந்த அம்மனை வந்துட்டு கன்னி வயசுலேயே வந்துட்டு சாமி ஆகிட்டாங்க. நான் ஏதோ ஒரு ஆம்பளை வந்து இவங்களை தொட்டாங்கக்காண்டி அவங்க தன் உயிரை மாய்ச்சி கடவுளாக மாறிட்டாங்க. ஒரு ஆம்பளை தொட்டுட்டாங்கிறக்காண்டி.
குஞ்சமச்சி.
இதுதான் அம்மாவோட குலதெய்வம் கோயில். தம்பிக்கு வந்து குருவாயூரில் இன்னும் சாப்பாடு ஊட்டலை, அதனால கோயிலுக்குள்ளே வந்துட்டு குட்டி பையனை கூப்பிட்டு போகக்கூடாது. அம்மா அப்பா அவங்களாம் மட்டும் உள்ளே போயிருக்காங்க. யாராவது வந்து தம்பியை அதுக்கப்புறமா பிடிக்கலாம். இங்கே யாரோ வெடி போட்டுட்டு அதுவாக வெடிச்சிட்டு இருக்கா என்னன்னு தெரியல. அந்த கோயில் பார்த்துக்கோங்க.
என்ன?
என்ன?
என்ன அழுவுறான்?
உன் நம்பர் வேற எனக்கு தெரியாது.
நம்பர் தெரியாதா? இவங்களும் இந்த காளியம்மன் தானே சுபா? இவன் வேற அடிக்கடி பயமுறுத்துறாங்க. இவரு சுற்றிட்டு இருக்காங்க.
வேற போ.
உட்கார போகிறாங்களா? நல்லா இருக்கா? ரொம்ப நேரம் கூட்டமாக இருக்குண்ணா. இங்கேருந்து பார்த்தா தெரியாது, இருட்டாக இருக்கும் உள்ள. குட்டி பையன் வந்து சாப்பாடு ஊட்ட முடியாது. சாப்பாடு ஊட்டினதுக்கப்புறம் தான் உள்ளே கூட்டு வரணும். ஸோ அம்மா வந்து அங்கே நிற்கிறா பாருங்க. நான் நிற்கலாமா?
இதில் நினச்சிட்டு வெடி போட்டோம்னா நிறைவேறும்னு சொல்லுதாங்க.
அப்பா 4 வெடி சொல்லியிருக்கு, 4 வெடி வெடிப்பாங்க.
அதனால் நம்மளும் வெடியை போட்டுட்ருக்கோம் பாருங்கள்.
நிறையா பேர்.
டேய், லாட்ரி வாங்க பிள்ளைகளா அதான் உன்ட்ட கேட்டுச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மாச்சி வீட்டுக்கு தான், இன்னும் நம்ம வீட்டுக்கு போகல, போகணும். செம்மையாக இருக்கும் லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா.
ஸோ ஒரு வழியாக அங்கேருந்து இருட்டுறதுக்குள்ளேயும் கீழே இறங்கிட்டோம். பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கேயும் செம்மையாக மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு குட்டி குட்டியாக அழகழகாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ வீட்டுக்கு ஒரு வழியாக வந்துட்டோம்.
ஸோ ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு. செம்ம டயர்டு. ஆமாம், காலையிலே எழுந்திரிச்சிட்டோமா, அதனால் செம்ம டயர்டாக இருக்குது.
செம தூக்கம் வர்றது.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.